வணக்கம். திருமந்திர தொடரை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம் அல்லவா? அதில் கடவுள் வாழ்த்து பாடல் பகுதியில் மொத்தம் 50 பாடல்கள். சென்ற பாடலுடன் சேர்த்து 49வது பாடல் வரை நிறைவு பெற்றுள்ளது. இன்று 50வது பாடல். 50வது பாடலில் என்ன சொல்ல வருகிறார் திருமூலர்? 50வது பாடலில் தான் அறிந்த முக்தி நெறி இன்னது என்று தெல்ல தெளிவாக உணர்த்துகிறார். அதான் 50வது பாடல். அந்த 50வது பாடலில் அவர் அறிந்த முக்தி நெறியை நமக்கு தெரிவிக்கிறார் என்றால் என்ன உட்பொருள்? அதையே நாமும் பின்பற்ற வேண்டும் என்பதுதானே அவருடைய விருப்பம். அதைத்தான் இந்த பாடலில் சொல்றார். கடவுள் வாழ்த்து பகுதியினுடைய 50வது பாடல். இந்த 50 பாடல்களையுமே நீங்க வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம். உறக்க பாடி நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாடலாம். அதான் முக்கியம். 50வது பாடல். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவது தானே. நான் இன்று அறிவது தானே என்று தான் அறிந்த முக்தி நெறியை சொல்கிறார். முதலில் அந்த முக்தி நெறி என்ன? சூடுவன், இறைவனுடைய மலர்பாதங்களை என்னுடைய தலையில் தாங்கிக் கொள்வேன், சூடிக்கொள்வேன். அதான் சூடுவன். நெஞ்சிடை வைப்பன், என்னுடைய இதயத்திலேயே அவனை நிறைத்து வைத்துக் கொள்வேன். இதயத்திலேயே சிவனை நிறைத்து வைத்துக் கொண்டால் வேறு தீய சக்திகள் நம் இதயத்தை அண்டாது என்று பொருள். இறைவனை முதலில் தலையில் வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறார். பிறகு தன் நெஞ்சத்தில் வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறார். அப்படி கொண்டாடினால் தீய சக்திகள் அணுகாது என்பது நாம் அறிய வேண்டிய தத்துவம். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன். அவன்தான் உலகங்களின் தலைவன் என்று அவனை புகழ்ந்து பாடுவேன். சூடுவேன், நெஞ்சிடை வைப்பேன், தலைவன் என்று பாடுவேன். அதோடு விட்டாரா? பாடுவேன். பன்மலர் தூவி நின்று, பன்மலர் தூவி பணிந்து நின்று, பலவிதமான மலர்களை எல்லாம் கொண்டு வந்து சேகரித்து வந்து அவர்களுக்கு மலராலே அர்ச்சனை செய்து பணிந்து நின்று ஆடுவேன்.
அப்படியே வந்து இறை அனுபவம் என்ன என்பதை சொல்கிறார், பாடுறாரு. பாடத் தெரிந்தவர்கள் சிவனை வாழ்த்தி பாடி வணங்கலாம், ஆடத் தெரிந்தவர்கள் சிவனை நினைந்து ஆடி மகிழலாம் என்பதுதான் இதனுடைய பாடல். பேசத் தெரிந்தவர்கள் சிவனை நினைந்து பேசிக்கொண்டிருக்கலாம். வணங்கத் தெரிந்தவர்கள் எப்படியெல்லாம் வணங்க முடியுமோ அப்பரிசெல்லாம் வணங்கலாம். அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. எப்படியெல்லாம் வணங்க முடியுமோ அப்படியெல்லாம் வணங்கணும். அதான் அவர் கண்ட முக்தி நெறி. பூசித்தல் வாசித்தல் போற்றல் ஜெபித்தல் ஆசற்ற நற்றவம் வாய்மை அழுக்கின்மை நேசித்திட்டு அன்னமும் நீர் சுத்தி செய்தல் ஆசற்ற சற்புத்திர மார்க்கம் ஆகுமேன்னு அதைத்தான் சொல்றாரு. எப்படியெல்லாம் வணங்க முடியுமோ அப்படியெல்லாம் வணங்கு. எளியனல் தீபமிடல் மலர் கொய்தல் அழிதின் மெதுகள் அது தூர்தல் வாழ்த்தல் பழிமணி பற்றல் பல் மஞ்சனமாதி தளி தொழில் செய்வதுதான் தாசமார்க்கமே. எப்படியெல்லாம் பூஜை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் பூஜை செய்யலாம். எப்படியெல்லாம் பாட முடியுமோ அப்படியெல்லாம் பாடலாம். எப்படியெல்லாம் போற்ற முடியுமோ அப்படியெல்லாம் போற்றலாம். எப்படியெல்லாம் நாம ஜபத்தை சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் நாம ஜபத்தை சொல்லலாம். தவம்ங்கிறத உயிரினங்களை கொல்லாம இருக்கல், எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தல் என்ற தவ நெறியை கடைபிடிக்கலாம். உண்மையோடு இருக்கலாம். ஆணவம் கண்மம் மாயை அற்று இருக்கலாம். அழுக்காறு அவாவைகள் இன்னாச்சொல் ஏற்று இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கலாம். அது இறைவனை வழங்கக்கூடிய நெறிதானே. கோயில்களுக்கு சென்று தீபமேற்றலாம், பூப்பறித்து மாலை கட்டி வணங்கலாம், கோயிலை தூத்து மெழுகி துப்புரவு செய்யலாம், வாழ்த்தி பாடலாம், மணி அடிக்கலாம். இறைவன் நீராடுவதற்குரிய அந்த நீராட்டு மஞ்சன பொருள்களை எல்லாம் கொண்டு வந்து வைக்கலாம். இப்படி எப்படியெல்லாம் வழிபட முடியுமோ அப்படியெல்லாம் வழிபட செய்யலாம். எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. ஆடி வணங்கலாம், பாடி வணங்கலாம், புகழ்ந்து வணங்கலாம், போற்றி வணங்கலாம். எப்படியெல்லாம் உனக்கு வணங்க தெரியுமோ அப்படியெல்லாம் வணங்கு. அதற்கு என்று ஒரு சம்பிரதாயம் தேவையில்லை. நீ யாரிடமும் சென்று இறைவனை வணங்குவதற்கு கல்வி பயில வேண்டிய அவசியமில்லை என்று சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாருங்க. உனக்கு எப்படியெல்லாம் வணங்க முடியுமோ அப்படியெல்லாம் வணங்கு. ஆடுவேன் அமரர் பிரான் என்று நாடுவேன் நான் என்று அறிவது தானே. அவன்தான் தேவர்களுக்கு தலைவன், உலகத்துக்கெல்லாம் தலைவன். அவன் எப்படி வேண்டுமென்றாலும் வணங்கலாம் என்பதுதான் நான் அறிந்த முக்தி நெறி அப்படின்னு தெல்ல தெளிவா எளிமையா சொல்றார். அதனால இந்த 50 பாடல்களிலும் இறைவனுடைய பெருமைகள் அனைத்துமே பலவிதமாக சொல்லப்பட்டுள்ளது.
இறைவன் ஞான ஒளி வடிவமாக நம் உள்ளத்துக்குள்ளே எழுந்தருளி இருக்கிறான். நீ சிவயநம என சிந்தித்துக் கொண்டிருந்தால் அவன் உன் உள்ளத்திற்குள்ளே ஞான ஒளியாக வருவான். ஏனென்றால் சிவயநம என நீ சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது தீய எண்ணங்கள் உன்னை அண்டாது, உன்னுடைய உள்ளம் தூய்மையடையும். தூய்மையடைந்த உள்ளத்திலே இறைவன் நின்று களி நடனம் புரிவான். அதான் விஷயம். தூய்மையான உள்ளத்துல இறைவன் இருந்து கொண்டு களிநடம் புரிவான். அதற்கு நீ எப்படி வேண்டுமென்றாலும் இறைவனை வணங்கலாம். உனக்கு தெரிந்த முறையிலெல்லாம் இறைவனை வணங்கலாம். உனக்கு மந்திரம் தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வடமொழி தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை, பாடத் தெரிந்திருக்க வேண்டும், இந்த இலக்கணம் தெரிந்திருக்க வேண்டும், தமிழில் உள்ள அத்தனை திருமறைகளையும் படித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நெஞ்சார இறைவனை நினைத்து கொண்டு ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு, படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், ஆடத் தெரிந்தவர்கள் ஆடலாம். என்ன உங்களுக்கு கலை தெரிகிறதோ 64 கலைகளிலும் நீங்கள் என்ன கலைகளில் இறைவனை போற்றி வணங்க வேண்டும் என்றாலும் வணங்கலாம். ஒன்றும் தெரியாதவர்கள் சிவசிவ என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதுதான் அவர் அறிந்த முக்தி நெறி என்று சொல்கிறார். இதுதான் விஷயமானது. அவர் முதல்ல தலையில தூடிக்கொண்டார், நெஞ்சில் சூடிக்கொண்டார், பாடினார், மலர்களை எல்லாம் போட்டு அர்ச்சனை செய்து வணங்கினார். பிறகு உணர்ச்சி வசப்பட்டு ஆடினார். அவர்தே தேவர்களினுடைய தலைவன், எனக்கும் தலைவன் என்று நினைந்து கொண்டு இறைவனையே நாடிக்கொண்டிருந்தார். அவனுடைய காலிலே விழுந்து கொண்டிருந்தார். அதுதான் நான் அறிந்த முக்தி நெறி என்று நமக்கு சொல்கிறார். அதான் இந்த பாடல். சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவி பணிந்து நின்று ஆடுவன் அமரர் பிரான் என்று நாடுவன் நான் இன்று அறிவது தானே. 50வது பாடல். கடவுள் வாழ்த்து பகுதியில் உள்ள 50 பாடல்களும் இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த 50 பாடல்களுமே வழிபாட்டு பாடல்கள் தான். அன்பர்கள் படித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு விரைவில் சந்திக்கிறேன். அடுத்து வேறொரு தலைப்பில் உள்ள பாடல்களை நாம் சிந்திக்கப் போகிறோம். இதுவரை கடவுள் வாழ்த்து என்ற பகுதியில் உள்ள 50 பாடல்களை உங்களுடன் சேர்ந்து நானும் சிந்தித்து மகிழ்ந்து இறைவனை போற்றி வணங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.